என் அன்பின் சாய் குடும்ப உறவுகளே, உனது பக்திக்கு மட்டுமே நான் வசப்படுவேன். நீ வாய் திறந்து என்னை அழைக்காதே. உன் மனதால் என்னை நினைத்தாலே போதும். உன்னிடம் உன் சாயப்பா நான் ஓடோடி வருவேன். என் மீது நீ மாறாத அன்போடு இருக்கிறாய். இது எனது மனதிற்கு மகிழ்ச்சியை தந்து காலமெல்லாம் உனக்கு நல்ல காவலாக இருக்க வைத்துள்ளது. கடந்த காலங்களை திரும்பி பார்க்க சற்று அவகாசம் எடுத்துக்கொள். எவ்வளவு கடினமான பாதைகளை கடந்து வந்திருக்கிறாய் என்பதையும், காலம் எவ்வளவு தூரம் உனக்கு கற்றுத்தந்துள்ளது என்பதையும் சீர்தூக்கிப்பார். கூட்டத்தோடு கலகலப்பாக சிரித்த நேரங்களும், தனிமையில் புலம்பி தவித்த காலங்களும், குடும்பத்தோடு சேர்ந்து கழித்த பொழுதுகளும் இல்லாமல் போய்விட்டன. நீ சந்தித்த நபர்களில் பலர் இப்போது உன்னோடு இல்லாமல் போனார்கள். ஆனால் நீ தனிமையில் நடந்த போதெல்லாம் தடம் பதிக்காமல் உன்னோடு நான் வந்த சமயங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. நீ நடந்து வந்தபோது பாரத்தை சுமந்து இருந்தாய். உறுதியோடு காப்பாற்றினேன். சோதனையின் போது உன்னை புடமிட்டு உன் நம்பிக்கையை திடப்படுத்தினேன். இத்தோடு நீ ஒளிந்து விடுவாய் என உனக்கு விரோதமாக பேசினார்கள். நானோ உன்னை அவர்கள் கண்கள் முன்பாக உயர்த்தி நன்மைகளை செய்தேன். கடனில் மூழ்கி விடுவாய் என்றார்கள். துன்பக்கடல் உன்னை மூழ்கடிக்க துணிந்தபோது நானே கை நீட்டி உன்னை கரை ஏற்றினேன். தனிமையாக இருந்தபோது உனக்கு வீடு வாசல் உறவு என வாழ்க்கை கொடுத்தேன். வம்பு வழக்குகளை உனக்கு சாதகமாகவே செய்தேன். எல்லோரும் தங்கள் செல்வத்தை குறித்தும் செல்வாக்கை குறித்தும் பெருமை பாராட்டினர். நீயோ அடக்கமாக உனது நாவை காத்து வந்தாய். எல்லோரும் எனது ஆலயத்தில் அங்கே தங்களுக்கு முன்னுரிமை தேடினார்கள். நீயோ என் தயவை வேண்டி பிரார்த்தனை செய்தாய். எல்லோரும் தனது துயரத்தை போக்க வேண்டி கதறினார்கள். நீயோ எனது கட்டளைப்படி அவற்றை சகித்து கொண்டாய். நான் நன்மை செய்யும் நாளுக்காக நீ காத்திருந்தாய். உன் கண்ணீரின் அளவை நான் அளந்து பார்த்து அதற்கு ஏற்ற நியாயத்தை செய்தேன். என்னை நம்பி பொழுதை கழித்தாய். நானும் உன்னோடு இருந்து உன்னுடன் பொழுதை கழித்தேன். இத்தனை காலமும் உன்னோடு வாழ்ந்த நான் உனக்கு அனைத்திலும் முதிர்ச்சி ஏற்பட்டதால் உன்னை சுதந்திரமாக விடப்போகிறேன். இதோ நன்மையையும் தீமையையும் உன் முன் வைப்பேன். தேவையானதையும் தேவையற்றதையும் உன் வாசலில் வைப்பேன். நல்லவர்களை மட்டுமின்றி கெட்டவர்களையும் உன் அருகே நான் அனுப்புவேன். உனக்கு எது நல்லதோ, எனக்கு எது பிடிக்குமோ அதை தேர்வு செய்து உன்னை நீ காப்பாற்றிக்கொள். சிறிதும் தயக்கம் காட்டாமல் வேண்டாதவை உன் வாசலுக்கு வந்தால் விரட்டிவிடு. பொல்லாப்பு பேசுகிறவர்கள் உன்னை அணுகினால் நல்ல வார்த்தைகளை சொல்லி விலகிச் செல். இப்படியே நன்மைக்கு நன்மை செய்து தீமை வரும்போது அதற்கு விலகி செல்வதை வழக்கமாக வைத்து கொண்டால் நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகி செல்ல மாட்டேன். என் அன்பு குழந்தையே, நீ நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது என் தங்கமே.
இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அதில் உனக்கு வெற்றியும் உண்டு. என்னிடம் வருபவர் எப்போதும் அமைதி பெறுவார். அவர்களின் எல்லா விருப்பங்களையும் நான் நிறைவேற்றுவேன். எனது குழந்தைகள் நிறைய நம்பிக்கையுடன் என்னிடம் வருகிறார்கள். நான் அவர்களை வெறும் கையோடு திருப்பி அனுப்பியதே இல்லை. சாயியின் முன்னால் எவன் சாஷ்டாங்க சரணம் செய்து தனது இதயத்தையும் உயிரையும் அவரிடம் சமர்ப்பிக்கிறானோ அவன் வாழ்க்கையின் 4 முக்கிய குறிக்கோள்களாகிய அறம், பொருள், இன்பம், வீடு இவைகளை எளிதில் அடைகிறான். வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து விஷயங்களும் நம் புத்திக்கும் யுகத்திற்கும் அப்பாற்பட்டது. அவைகளெல்லாம் அளவிட முடியாத நுட்பங்கள் வாய்ந்தவை. ஆராய்ந்து பார்த்தால் அதன் அர்த்தம் உனக்கே விளங்கும். வாழ்க்கையில் உள்ள எண்ணங்களும் நினைவுகளும் தராசு போல நடுநிலையாக இருக்க வேண்டும். கஷ்டத்திலும் வெற்றியிலும் தன்னிலை மாறாத உறுதி வேண்டும். ஜெயிப்பதற்காகவோ தோற்பதற்கோ யாரும் முதலில் பெயர் கொண்டு இங்கு பிறப்பதில்லை. நடுவில் வாழும் வாழ்க்கையில்தான் உன் வாழ்க்கை எந்த திசையில் போகும் என்று தீர்மானிக்கப்படும். நீ உயரமாய் எழுந்து நின்று வெல்லப் போகிறாய். இது என் சத்திய வாக்கு. நீ ஏன் இப்படி பயப்படுகிறாய்? உன்னில்தான் உன் சாய் தேவா நான் இருக்கிறேனே. உன்னால் என்னை விட்டு எங்கேயும் அசையக்கூட முடியாது. நீ என் உயிரில் உருவான என் உயிர் பிள்ளை. உனக்கும் எனக்கும் எந்த பிரிவும் இல்லை. அந்த வார்த்தைக்கு கூட இடம் இல்லை. என்றும் நம் பந்தம் தொடரும். வாழ்க்கையில் பள்ளம் மேடு பாரமாய் இருப்பது இயல்புதான். ஆனால் நீயோ மனதில் பாரத்தை வைத்து என்ன கேட்பது என்று அறியாது மரத்து போய் நிற்கின்றாய். நீ மரத்து போன நெஞ்சமாய் நிற்கவா உன்னை உன்னுடன் இருந்து அமைதியாக வடிவமைத்து கொண்டு இருக்கிறேன். உன் வசம் பரவி நிற்கும் உன் பண்பு நலன்கள் எப்போதும் நேர்மறையாய் சிந்திக்க என்றும் என்றென்றும் நான் உன் அப்பா உன்னுடன் தான் இருப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் சாய்தேவா நான் அறிவேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நாள்தோறும் உன் மனதில் ஓடுகின்ற எண்ணங்கள், அதில் எதிர்மறையாய் நேர்மறையாய் எத்தனை சாயல்கள். இவற்றிலிருந்து விடுபட முயற்சி செய்யும் ஆன்மா, அவற்றை தடுத்து நிறுத்தும் மாயை, இந்த இரண்டுக்கும் ஏற்படுகின்ற போராட்டங்கள் நாள்தோறும் நீடித்து யுத்த களமாய் மாறி இறுதியில் உன் நிம்மதி துளைந்த தருவாயில் என் படிகள் ஏறி உன்னை வர செய்வதற்கு எத்தனை யுத்திகள். இதை நினைத்து பார்க்கும்போது அவைகளை மனதைரியத்துடன் போராடி நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் வந்து வெற்றி பெற்ற பொக்கிசம்தான் இனிமேல் நீ வாழப்போகின்ற வாழ்க்கை. அமைதியும் நிம்மதியும் இல்லாத உன் மனம் இனிமேல் அமைதிக்கும் நிம்மதிக்குமான இடமாய் திகழப்போகிறது.
நிறைவாய் உன் வாழ்க்கையை உணரப்போகிறாய். உன்னை சுற்றி இனிமேல் நந்தவனங்கள்தான். உன் முகம் ஜொலித்து மனம் நிம்மதியால் நிரம்பி உன் வாயிலிருந்து மகிழ்ச்சியின் சாரல் சிரிப்பின் மழையாய் பொழியப் போகிறது. உங்கள் காரியங்களை உங்களுக்கு முன்பாகவே நானே செய்து முடிப்பேன். இது வெறும் பேச்சல்ல, வீணான வாக்குதானம் அல்ல. உங்களுக்கு அந்த அனுபூதி நேரிடையாய் கிடைக்கும். என்னை வேறு ஒன்றிலும் நாட்டமில்லாமலும் பிரதிபலன் ஏதும் எதிர்பார்க்காமலும் இரவு பகலாக தொழுபவன் இரண்டென்னும் மாயையை வென்று என்னுடன் ஐக்கியமாகி விடுகிறான். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள். உங்களுக்கு அனைத்து மங்களங்களும் விளையும். என் மூலமாக மனதை உன்னதமான கடவுளில் நிலை பெற செய்கிற யோகியானவன் எளிதில் மிக உயர்ந்த முற்றுணர்வை அடைந்து பேரானந்தத்தில் திளைப்பான். அவன் ஸ்தூல உடம்பால் விளையும் மூவகை குணங்களிலிருந்தும் விடுபட்டு பரமாத்மாவின் இயல்போடு தொடர்புடைய தனது ஜீவாத்மாவை கண்டறிவான். இவ்வாறாக தன்மேல் வந்த பரம்பரை பாவங்கள் மற்றும் கடந்த கால பாவங்களின் விளைவுகளிலிருந்து தப்புவான். உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்கு தெரியும். நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லது என்றால் நான் அதை தந்தே தீருவேன். உன் கூடவே நான் இருக்கும் பொழுது உன் கஷ்டத்தை நான் தாங்குவேன். உனக்கு தற்போது ஏற்பட்டுள்ள சூழ்நிலை நான் அனுமதித்ததுதான். இதன் மூலம் உன் வாழ்க்கையில் வேறு நல்லதை ஏற்படுத்தப் போகிறேன். நீ எந்த குழப்பமும் ஏற்படுத்தி கொள்ளாதே. நான் உன்னை எந்த சூழ்நிலையிலிருந்தும் வெளியே கொண்டு வருவேன். உன் கஷ்டத்திற்கு நானே பொறுப்பேற்று உன்னை திருப்திப்படுத்துவேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னை காப்பதே என் வேலை. உன் அப்பா நான் இருக்கும் வரை உன்னை நான் தாங்குவேன். எந்த சலனமும் வேண்டாம். நீ இதுவரை தாங்க முடியாத கஷ்டத்தை அனுபவித்து விட்டாய். போதும். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு நன்கு தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கிறது. அதில் என் ஆசிகள் உனக்கு எப்போதும் உண்டு. நீ எப்போதும் வாய்மையை கடைபிடிக்க வேண்டும். நீ அளித்த வாக்குறுதிகள் யாவற்றையும் நிறைவேற்ற வேண்டும். விசுவாசமும் பொறுமையும் பெற்றிரு. நீ எங்கே இருந்தாலும் அனைத்து நேரங்களிலும் அப்போது நான் உன்னுடனே இருப்பேன். உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்கு தெரியும். நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லது என்றால் நான் அதை தந்தே தீருவேன். நீ விரும்பிய வாழ்க்கையை கொடுத்து வளமோடு வாழ வைப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் அருள் பார்வை உன்னை எப்பொழுதும் வழிநடத்தும். உன் மனதில் என்னை காண வருவதற்கு முன் தேவையில்லாத பல எண்ணங்கள் தோன்றியிருக்கும். அது ஏன் என்ற கேள்விக்கு பதில் சொல்கிறேன் கேள். என்னை தரிசிக்க வரும் என் குழந்தையின் மனம் தெளிந்த மழைநீர் ஓடை போல அமைதியான நிலையில் இருக்க வேண்டும். எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் வெற்றிடமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எண்ணங்கள் தான் வார்த்தைகளாகின்றன, வார்த்தைகள் தான் செயல்களின் முகவுரையாகின்றன.
செயல்கள்தான் நடத்தை முறைகளாகின்றன. பின் அவையே வாழ்க்கையினை தீர்மானிக்கின்றன. புரியவில்லையா? நீ சுடு தண்ணீரை கொதிக்க வைக்கிறாய். அது முதலில் சூடு ஏறுவதில்லை. சிறிது நேரத்தில் தீயின் வெப்பத்தினால் கொதித்து மேலே நீராவி வரும். அதன் மூலம்தான் தண்ணீர் கொதித்து விட்டது என்று தீர்மானிக்கிறாய். அதுபோலத்தான் நீ என் இடத்திற்கு வருவதற்கு முன் உன் மனம் கொதிப்படைந்து உள்ளதாய் இருக்கும். அதை போக்கி உனக்கு ஒரு தெளிவான மன அமைதியுடன் என்னை தரிசிக்க அவ்வாறு செய்வேன். முட்களை தொடாமல் ரோஜாவினை பறிப்பது மிகவும் கடினம். பிரச்சனைகள் இல்லாத வாழ்வு இங்கு யாருக்கும் கிடையாது. பிரச்சனைகளை முழுவதுமாக ஒதுக்க முடியாது. தீர்வுள்ள பிரச்சனைகளை கடந்து செல்வதும் தீர்வில்லா பிரச்சனைகளோடு நடந்து செல்வதும் தான் வாழ்க்கை. இன்று உன் வாழ்வில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம். யோசிக்காமல் செய்யும் செயலினால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன் கடும் சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதே. உன் கோபம் உனக்கு எதிரி, அதனை குறைத்துக்கொள். இந்த ஜென்மம்தான் மனித பிறவி. அடுத்த ஜென்மம் என்ன என்பது உனக்கு தெரியாது. எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள். நாம் வாழும் காலம் சில காலம்தான். எதற்கு போட்டி பொறாமை? இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். இன்று ஏன் இப்படி பேசுகிறேன் என்றால், உன் ஆசானாக நீ தவறு செய்தால் தண்டிக்கும் உரிமை எனக்கு உண்டு. வாழ்வில் எங்கும் துன்பமே தீமையே என்று எண்ணினால் எண்ணங்கள் எதிர்மறையாகவும் தீயவையாகவும் தான் இருக்கும். எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகும். எண்ணங்களை நீ நோக்கும் பொருட்டுதான் அதன் வெளிப்பாடு ஆகும். உன் மனம் என்பது உனக்குள்ளே இருக்கும் எதிரி. அது உன்னை தடுமாற வைக்கும். நல்லது கெட்டது என இருமுகமாய் உன்னுள் உன்னை குழப்பி துயரம் என்ற சேற்றில் எதிர்மறை எண்ணங்களால் உன்னை தள்ளிவிடும். நீ வெளியில் போராடுவதை விட 1000 மடங்கு உன் மனதிடமும் உன் எண்ணங்களுடனும் போராட வேண்டும். உன் சிந்தனைகளும் எண்ணங்களும் நேர்மறையாக இருக்க வேண்டும். அதற்கு நல்லது கெட்டது என இரண்டையும் சந்திக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் உன் இயல்பான குணாதிசயங்களிலிருந்து வருவது. ஆனால் குணத்தின் முழு சாயலில்தான் எண்ணம் என்றால் இல்லை. உன் குணம் என்பது உன் ஆன்மாவுடன் ஒன்றானது. அதற்கு ரூபங்கள் கிடையாது. நேர்மறை எதிர்மறை என்ற கோணம் கிடையாது. ஆனால் எண்ணம் என்பது இந்த உலக ஆசைகளை உன் மனதில் தூண்டி உன் நிஜ உருவத்தை மறைத்து நிழல் போல பின்தொடர செய்யும். உன் குணம் என்னுடன் ஒன்றான விஷயம். அதை பற்றி நீ கவலைப்படாதே. நான் உன் எண்ணத்தை நெறிப்படுத்தி அழகாக்குவேன். உன் எதிர்மறையை எதிர்கொண்டு எப்படி நேர்மறையான எண்ணங்கள் உருவாக்க வேண்டும் என்பதை நான் கூறுகிறேன். உன்மேல் படர்ந்துள்ள எதிர்மறையை வேரோடு பிடுங்கி தூக்கி எறி. வெற்றிகளை நான் கொண்டு தருவேன். இது உன் உயிரான சாய்பாபாவின் வாக்கு. என் குழந்தைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற உன் சாய் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். உன் கண்ணில் வடியும் கண்ணீரை துடைக்க நானே வருவேன். நானே உனக்கு துணையாக இருப்பேன். நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது உனக்கு கிடைக்கப் போகிறது. என்னை நம்பினார் எப்பொழுதும் கெடுவது இல்லை. உன் பிரார்த்தனை பலனை தரப்போகின்றது. உன் துன்பங்கள் தொலையும், விருப்பங்கள் நிறைவேறும். உன் கவனம் என் மீது இருக்கட்டும். நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன். என்னை ஒரே ஒரு முறை அன்புடன் அழைத்துப்பார். உன்னை காப்பாற்ற ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்வில் அற்புதங்கள் படைக்கப்பட்டு கொண்டிருப்பேன். கல்லறைக்குள் இருந்தாலும் நான் உயிரோடும் சக்தியோடும் இருப்பேன். நீ எங்கிருந்தாலும் என்னை நினைத்தால் உன்னுடன் நான் இருப்பேன். மனிதர் எவ்விதம் என்னை நம்புகிறார்களோ அவ்விதமே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன். எவன் என்னை மிகவும் விரும்புகிறானோ அவன் என்னை எப்போதும் காண்கிறான். என்னிடம் வருபவன் கடலுடன் ஆறு கலப்பது போல என்னுடன் சேர்கிறான். முதலில் பசியுடன் இருப்போருக்கு உணவு கொடுத்து பின்பு நீ உணவு உண். நான் உன்னுடனே இருக்கிறேன். உன் இதயமே என் இருப்பிடம். உன் துன்பங்கள் அனைத்தும் விலகப் போகிறது. இனி நீ போதும் போதும் என கூறுமளவிற்கு நன்மை செய்யப் போகிறேன். பொறுத்திருந்து பார். வாழ்க்கையில் நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதே. தோல்விகளை ஏற்றுக்கொள்கிறேன் என்று உன் வாய்தான் சொல்கிறதே தவிர உன் மனம் அதை ஏற்க மறுக்கிறது. சில தருணங்களில் நீ விரக்தியடைய இதுவே பெரும் காரணம். உன் வாழ்வில் மட்டுமல்ல, இவ்வுலகில் உள்ள அனைவருக்கும் இது பொருந்தும். நிகழும் செயல்கள் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. அவைகள் எல்லாம் உன் நல்லதிற்கே என்று நினை. இக்கட்டான சூழ்நிலை எதுவாயினும் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே உன்னை அதிலிருந்து மீள வழிவகுக்கும். ஒரு முறைக்கு பல முறை ஒரு செயலை செய்வதற்கு முன்பு யோசித்து செயல்படு. அதே சமயம் செயல்படாமல் யோசித்து கொண்டே இருந்து விடாதே. நீ எடுக்கும் முடிவுகள் தவறினால் வருந்தாதே. அதை மீண்டும் முயற்சித்து வெற்றி பெறுவேன் என்று நம்பிக்கையுடன் மீண்டும் செயல்படு. நிச்சயம் உன்னை நான் கரை சேர்ப்பேன். நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். எப்படிப்பட்ட உதவி வேண்டுமானாலும் செய்வேன். உன் லட்சியம் நானாக இருக்கட்டும். நான் உன்னுடையவனாக இருப்பேன். உன் குறிக்கோளை அடைய செய்யும் பொறுப்பு என்னுடையதாக இருக்கும். எப்படிப்பட்ட உதவி வேண்டுமானாலும் நான் உனக்கு செய்கின்றேன். வாழ்க்கையில் நீ பேசும் செய்யும் காரியங்களை கவனமாக செய்ய வேண்டும். நீ ஒன்று நினைத்திருப்பாய், ஆனால் அதை புரிந்தவர்கள் அதே கோணத்தில் அதே போலத்தான் புரிந்து கொண்டு இருப்பார்கள் என்பது இல்லை. என்றைக்கும் பேசுவதற்கு முன்னர் கவனமாக யோசித்து பேசு. அந்த வார்த்தைகளின் கணக்கு உன் வாழ்க்கையின் கணக்கில் இரண்டாய் ஏற்படும் சூழல் உருவாகும். சொற்களுக்கு நீதான் பொறுப்பு. ஒரு முறை கூறிவிட்டால் அதை மாற்ற முடியாது. அதனால் பேசும்போது கவனமாக பேசு.
வாழ்க்கையில் இறப்பு ஒன்றும் தான் முடிவு என்று செய்யாதே. உன்னை சுற்றி ஆயிரம் துர்நாற்றங்கள் வீசலாம். ஆனால் அதை சகித்து போக சொல்லவில்லை. அதை எதிர்த்து உன்னால் மூச்சை நேராக சுவாசிக்க முடியும். வாழ்க்கையில்தான் லட்சியங்களும் பாதைகளுமே தவிர லட்சியங்கள் பாதைகள் வாழ்க்கையாகாது. வாழ்வதற்கான தேடல்தான் இந்த குறிக்கோள் ஓட்டமெல்லாம். இதைத்தான் வாழ்க்கை என்றே என் பிள்ளைகள் நீ எண்ணுகிறார்களே. ஆத்மாவை காயப்படுத்தும் எந்த உரிமையும் மற்றொரு ஆத்மாவுக்கு இவ்வுலகில் கொடுக்கப்படவில்லை. அப்படி இருக்கையில் உன் ஆத்மாவை காயப்படுத்துவதற்கு காரணமான அனைத்தையும் நான் எப்படி பந்தாடுகிறேன் என்று பார். இனிமேலாவது எல்லாவற்றையும் நிதானமாக யோசித்து முடிவு செய். பிறப்பதற்கு உன் அனுமதியை கேட்டு நான் உன்னை பிறக்க செய்யவில்லை. இறப்பு என்பதும் அப்படித்தான். நீயாக எதையும் எந்த முடிவுக்கும் வராதே. தாமதமானாலும் காலம் நியதியை கொடுக்கும். அன்று உன்னை தாழ்வு பெற செய்தவர்கள் உன் உயர்நிலையை நிமிர்ந்து பார்க்கக்கூட முடியாத நிலையில் இருப்பார்கள். உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை நான் தரப்போகின்றேன். நடந்ததை நினைத்து வருந்தாதே. இனி என் ஆசியுடன் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். சாய்ராம் என்ற என் நாமத்தை மட்டும் நீ சொல்லிக்கொண்டே இரு. புதிய கேள்விகளை கேட்டு சிக்கல்களை அதிகப்படுத்தாதே. ஒரு நண்பனால் உனக்கு நன்மை உண்டு. நீயாக எதையும் முயற்சி செய்ய வேண்டாம். மற்றவர்களின் ஒத்துழைப்போடு உன் வேலை இனிதே முடிந்துவிடும். உனக்கு புகழ் கிட்டும். உன் வாழ்வில் சுப நிகழ்ச்சி நடைபெறும்.